ரம்ஜான் பண்டிகை எப்போ ஒரு பெண் செஞ்ச காரியத்தை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. கடந்த சனிக்கிழமை இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டுச்சுங்க. பொதுவாக ரம்ஜான் பண்டிகை எப்போ தொழுகை முடிச்சுட்டு வரும்போது ஆண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆற தழுவி தங்களோட வாழ்த்துக்களை பரிமாறிப்பாங்க. இது வழக்கமான ஒன்றுங்க. இதை தான் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இப்படி இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பிரபலமான மால் இருக்குங்க. இங்கே ஒரு பெண் அங்கிருந்த இஸ்லாமிய இளைஞர்கள் எல்லாரையும் வரிசையில் நிற்க வச்சு கட்டி பிடிச்சி ரம்ஜான் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. எப்படியும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இளைஞர்களை அந்த பெண் கட்டி பிடிச்சிருப்பாங்க. இது தொடர்பான வீடியோ இப்போ இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. சில பேர் அவங்க கிட்ட நின்னும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதை பற்றி பொதுமக்கள் சொல்லும்போது, பொதுவாக இஸ்லாமிய சகோதரர்கள் அந்நிய பெண்களை தொட மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி இப்படி கட்டி பிடிச்சாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதை பார்த்த சில இஸ்லாமிய அமைப்புகள் அதிர்ச்சி ஆகி தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.